வேண்டும் என்று அந்த பிள்ளைகளுக்கு எழுத வரக்கூடிய மாணவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். வட மாநிலத்துல என்ன நடக்குது நீங்க யோசித்து பாருங்க. சென்ற வருடம் கூடங்க நீங்க மகாராஷ்டிரா, பீகார், ஜார்க்கண்ட், யூபில எல்லாம் பாருங்க, பாஜகவுக்கு ஆதரவாக எங்கெல்லாம் ஆட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் நடக்கக்கூடிய நீட்டு தேர்வு நீங்க பாருங்க. ஒரு முறையற்ற ஆசிரியர்கள் அவங்களே என்ன செய்யறாங்க, பணத்தை வாங்கி கொண்டு கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் பண்ண செய்யக்கூடிய, காசு வாங்கி கொண்டு கொடுக்கக்கூடிய எத்தனை நிகழ்வுகள் நடக்கிறது. வட மாநிலத்துல என்ன நிலைமைங்க? இந்த மாதிரி டைட் பண்றாங்களா, கம்பளை கழட்டுறாங்களா, மூக்குத்தியை கழட்டுறாங்களா, இது மாதிரி நடக்குதா? ஏதாவது செய்தியில நம்ம பாக்குறோமா? அப்ப வேண்டுமென்றே தமிழகத்துடைய அந்த மாணவர்கள் அவர்கள் வந்து முன்னேறிவிடக் கூடாது. உள்ள போகும்போது என்ன செய்யறது, ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு மன உளைச்சலை கொடுத்து அனுப்பி வைக்கக்கூடிய வேலையை நாம் பார்க்கிறோம். இதுல மிக முக்கியமா
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு அண்மை செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். தற்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், நேற்றைய தினம் தமிழகத்தில் பல இடங்களில் நீட் தேர்வு நடந்து முடிந்திருக்கிறது. தேசிய தேர்வு முகமையின் சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த நீட் தேர்வு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதில் மாணவர்களுக்கு செக்கிங் என்ற பெயரில இழைக்கப்பட்ட அந்த கொடுமைகள், அது சார்ந்த பல்வேறு செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக இந்த நீட்டு வந்ததில் இருந்து பல்வேறு உயிர்கள் இதனால் வந்து இறக்கப்பட்டிருக்கிறது. பல மாணவர்கள் இந்த தேர்வுக்கு வந்து பயந்து, அதுபோன்று இல்லாமல் இன்னும் பல மாணவர்கள் தங்களுடைய திறமை இருந்தும் தங்களால் சாதிக்க முடியாத இந்த நீட்டு வந்து தடையாக இருக்கிறது என்கின்ற அந்த அடிப்படையில தங்களுடைய உயிர்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். தற்கொலை என்பது எதற்கும் தீர்வு இல்லை என்பதை நம்ம தெளிவா சொல்றோம், அதை வந்து நம்ம வந்து கண்டிக்கிறோம். ஆனா இந்த நீட்டு ஒரு காரணமாக இருந்திருக்கிறது என்பதை நாம சில வருடங்களாக பல்வேறு மாணவர்கள் இறப்பின் மூலமாக நாம தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அதோடு மாத்திரம் இல்லாமல் இந்த நீட்டினால் வந்து பயன்பெறக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், அங்கங்க இந்த நீட்டுக்காக கோச்சிங் நடத்துறாங்க பாருங்க, அவர்கள் தான் வந்து என்ன செய்யறாங்க, இதில் இருந்து பொருளாதாரம் ஈட்டக்கூடியவர்களாக பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுமையாக இந்த நீட் என்பது இருக்கிறது. அவர்களுடைய பொருளாதாரத்தை கொட்டி கொடுத்து தங்களுடைய பிள்ளைகள் எப்படியாவது வந்து மருத்துவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக அவங்க என்ன செய்தாங்க, முயற்சி செய்து பல்வேறு பொருளாதாரங்களை வந்து கொட்டி கொடுத்து பல கோச்சிங் சென்டர்ல படிக்க வைக்கிறார்கள். ஒரு பக்கம் உயிர் வந்து பறிபோகிறது, இன்னொரு பக்கம் பெற்றோர்களுடைய அந்த பொருளாதாரம் என்பது இந்த கோச்சிங் சென்டர் வாயிலாக அது காலியாகி கொண்டிருக்கிறது. இதையும் தாண்டி இந்த மத்திய அரசாங்கம் என்ன செய்யறாங்க, ஒன்றிய பாசிச அரசாங்கம் இந்த நீட்டு தேர்வை நாங்கள் வந்து நடத்தியே தீர்வோம், என்ன நடந்தாலும் அதை பத்தி நாங்க வந்து கவலைப்பட மாட்டோம், எது நடந்தாலும் நாங்க வந்து இதுல வந்து பின்வாங்க மாட்டோம், அது குறித்து நாங்கள் யோசிக்க மாட்டோம் என்கின்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப சமீபத்தில் நடந்த இந்த நீட்டு தேர்வுல நேற்றைய தினம் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய செய்தி சேனல்கள்ல நிறைய என்ன செஞ்சாங்க, உங்களுக்கு போட்டாங்க. என்ன கொடுமைங்க, அதாவது வந்து காதுல போட்டிருக்கக்கூடிய கம்பல்ல இருந்து, மூக்குல போட்டிருக்க அந்த மூக்குத்தியில இருந்து, அதாவது பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடையில் அந்த சட்டையில் இருக்கக்கூடிய பட்டன்கள்லாம் கூட என்ன செய்யுது, அகற்றப்படுகிறது. அதே போல வந்து தாலி அணிந்திருக்கிறார்கள். நம்மளுடைய மாற்று மத அந்த சகோதரர்கள் அவங்களுடைய அந்த அது ஒரு புனிதமாக கருதப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த தாலியும் விட்டு வைக்காமல் அவிழ்க்கக்கூடிய ஒன்று, மூக்குத்தி கம்பல் என்று பாராமல் அதையும் அவிழ்க்கக்கூடிய ஒன்று, பெல்ட் போட்டிருக்காங்க பாருங்க, பெல்ட்டையும் வந்து அவிழ்க்க சொல்லி, அதே போல வந்து சட்டையில இருக்கக்கூடிய அந்த பட்டனையும் அவிழ்க்கக்கூடிய ஒரு நிலை. அந்த மாணவர்களுக்கு பலவிதமான மன உளைச்சல்களை என்ன செய்கிறார்கள், ஏற்படுத்தி இருக்கிறார்கள். பரிசோதனை என்கின்ற பேர்ல தமிழகத்துல நடைபெறக்கூடிய இந்த நீட்டு தேர்வுல மன உளைச்சலை நீங்கள் ஏற்படுத்தினால், மன அழுத்தத்தை நீங்கள் கொடுத்தால் அவங்க உள்ள சென்று நீட்டு தேர்வை அவங்க எந்த மாதிரி எழுதுவாங்க, நீ யோசித்து பாருங்கள். ஒரு பெண் இருக்கிறார், ஒரு சகோதரி இருக்கிறார்கள், அவங்க நீட்டு தேர்வை எழுத வந்திருக்கிறாங்க. அவங்க ஆடையில் இருக்கக்கூடிய சட்டையில் இருக்கக்கூடிய பட்டன் இருந்து பிளைடால் வந்து கட் செய்யப்படுகிறது, அறுத்து எடுக்கப்படுகிறது. இப்ப இவங்க போய் வந்து எப்படி உட்கார்ந்து என்ன மனநிலையில எழுதுவாங்க? கம்பளை வந்து கலட்டுறது, மூக்குத்தியை கலட்டுறது, தாலியை கலட்டுறது, இதையெல்லாம் கலட்டிய பின்னால் அந்த சம்பந்தப்பட்ட மாணவர் அந்த மாணவி எப்படி சென்று தங்களால் வந்து அந்த பரீட்சையில நீட் தேர்வுல அவங்களால முழுமையான கவனம் செலுத்தி எப்படி எழுத முடியும்? அப்ப உள்ள போகும்போது என்ன செய்யறாங்க, இது போன்ற அழுத்தம் கொடுக்கறாங்க. கேட்டா இல்ல இவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்க, விட்டடித்து விடுவார்கள், அதுல வந்து கேமரா வைத்து விடுவார்கள். 2025 பேசுற பேச்சாங்க இது. 2025 அதிநவீனமான பல்வேறு சாதனங்கள் கிடைக்கிறது. ஏன் நீங்க மூக்குத்தியில கேமரா வச்சிருக்காங்க பார்க்க முடியாதா? நீங்க வந்து கம்பல்ல கேமரா வச்சிருக்காங்க, அதுக்காக தானே கழட்ட சொல்றீங்க. பட்டன்ல கேமரா வச்சிருக்காங்க, அதை வந்து உங்களால வந்து பார்க்க முடியாதா? இன்னைக்கு எத்தனை எத்தனை எதையெல்லாம் நோக்கி விஞ்ஞானம் சென்று கொண்டு இருக்கிறது. இவங்க வந்து என்ன செய்யறாங்க, வேண்டும் என்று அந்த பிள்ளைகளுக்கு எழுத வரக்கூடிய மாணவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அது இல்லாம வட மாநிலத்துல என்ன நடக்குது நீங்க யோசித்து பாருங்கள். சென்ற வருடம் கூடங்க, நீங்க இந்த தகவல் எல்லாம் நீங்க சர்ச் பண்ணி கூட பாருங்க, சென்ற வருடத்துல கூட அங்க நடக்கக்கூடிய அந்த நீட்டு தேர்வுல இந்த மாதிரி வந்து அங்க வந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா?
கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறதா? அங்கெல்லாம் என்ன நடக்குது? நீங்க மகாராஷ்டிரா, பீகார், ஜார்க்கண்ட், யூபில எல்லாம் பாருங்க, பாஜகவுக்கு ஆதரவாக எங்கெல்லாம் ஆட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் நடக்கக்கூடிய நீட்டு தேர்வு நீங்க பாருங்க. ஒரு முறையற்ற ஆசிரியர்கள் அவங்களே என்ன செய்யறாங்க, பணத்தை வாங்கி கொண்டு கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் பண்ண செய்யக்கூடிய, அவங்க வந்து அந்த கொஸ்டின் வரக்கூடிய அந்த விடைகளை காசு வாங்கி கொண்டு கொடுக்கக்கூடிய எத்தனை நிகழ்வுகள் நடக்கிறது. வட மாநிலத்தில் என்ன நிலைமைங்க? இந்த மாதிரி டைட் பண்றாங்களா? கம்பளை கழட்டுறாங்களா? மூக்குத்தியை கழட்டுறாங்களா? இது மாதிரி நடக்குதா? ஏதாவது செய்தியில நம்ம பாக்குறோமா? அப்ப வேண்டுமென்றே தமிழகத்துடைய அந்த மாணவர்கள் அவர்கள் வந்து முன்னேறிவிடக் கூடாது. உள்ள போகும்போது என்ன செய்யறது, ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு மன உளைச்சலை கொடுத்து அனுப்பி வைக்கக்கூடிய வேலையை நாம் பார்க்கிறோம். இதுல மிக முக்கியமா நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய ஒண்ணு, இப்படி ஒரு அநியாயம், ஒரு அக்கிரமம் நீட் தேர்வு என்ற பெயரால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்ன செய்யறாங்க? கேள்வி எழுப்புறாங்களா? இது சம்பந்தமா வந்து கருத்து தெரிவிக்கிறாங்களா? இதற்கு எதிர்ப்பு காட்டுறாங்களா? மத்த மத்த விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? களத்தில் இறங்கி மக்களுடைய அந்த அன்பை, ஓட்டை பெற வேண்டும் என்பதற்காக வந்து மற்ற விஷயத்தெல்லாம் கவனம் செலுத்துறாங்கல்ல. இப்ப இது எவ்வளவு முக்கியமான ஒரு பிரச்சனை. வட மாநிலத்துல இது மாதிரி நடக்கல, தமிழகத்திலே வேண்டுமென்றே இந்த மாணவர்கள் வந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல இங்க உள்ள எதிர்கட்சிகள், எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சியிலிருந்து அரசியல் கட்சியில அத்தனையும் நீங்க கேள்வி எழுப்புனீங்களா? ஏன் இந்த மாதிரி வந்து பண்றீங்க? அந்த மாணவர்களுக்கு ஏன் அழுத்தம் தருகிறீர்கள்? அவங்க போய் எப்படி வந்து எக்ஸாம் வந்து நீட் தேர்வு எப்படி அவர்கள் அட்டன் செய்வார்கள்? எப்படி அவங்களால பாஸ் ஆக முடியும்? கேள்வி எழுப்புனீங்களா? எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா? எடப்பாடி எல்லாம் என்ன செய்யறாருங்க, அதாவது வந்து இதுலயும் வந்து அரசியல் செய்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் சொன்னாராம் வந்து நாங்க வந்து நீட் தேர்வு வந்து இல்லாம ஆக்கிடுவோம், ஒரு குறிப்பிட்ட காலத்துல நாங்க வந்து நீட் தேர்வு வந்து இல்லாமல் ஆக்கி விடுவோம் என்று ஸ்டாலின் சொன்னார். இப்ப இவர் கேட்கிறார், அது என்ன ஆச்சு? ஸ்டாலின் சொன்னாரே, அது என்ன ஆச்சு? நியாயமான கேள்விதான். இன்னும் கூட வெகுஜன மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, மத்திய அரசாங்கத்துடைய, ஒன்றிய அரசாங்கத்துடைய தேசிய தேர்வு முகமை அவங்க வந்து அந்த கட்டுப்பாடுகளை விதித்தாலும் இங்கு இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் என்ன செய்யலாம்? அதிலிருந்து சில விதிவிலக்குகளை செய்யலாமே. ஏன் வந்து அவங்க செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களை இங்க அப்ளை செய்ய வேண்டும்? கொஞ்சம் மாணவர்களுக்கு வந்து இலகுவாக இருக்கிற மாதிரி இவங்க ஏற்படுத்தலாமே என்கின்ற வெகுஜன மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. நியாயம்தான். ஸ்டாலின் சொன்ன மாதிரி அவர் வந்து நடக்கல, இது மாதிரி வந்து இன்னும் வந்து இந்த நீட் தேர்வு வந்து ஒழிக்கப்படவில்லை என்பது நியாயமான கேள்வி. ஆனா இந்த சந்தர்ப்பத்தில் நீங்க கேட்கலாமா? நடத்துறதே ஒன்றிய அரசு தானுங்க, அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற அந்த தேசிய அந்த தேர்வு முகமை தானே நடத்துறாங்க.
அது வந்து நீங்க கேள்வி கேட்டீங்களா? இப்ப நீங்க கூட்டணியில வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னா கேள்வி கேட்க மாட்டீங்களா? கர்நாடகத்தெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு சென்டர்ல அங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா பூணூலை வந்து அறுத்து விட்டார்கள். அதனால அவங்க களத்துல இறங்கி என்ன செய்யறாங்க, போராட்டம் நடத்தக்கூடியதை நாம் செய்திகள் வாயிலாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இங்க தமிழகத்துல நம்மளுடைய மாணவிகளுடைய அந்த சட்டையில் இருக்கக்கூடிய பட்டனையும் என்ன செய்யறாங்க, கட் பண்ணி எடுக்கிறாங்க. அவங்க மிகுந்த மன உளைச்சலோடு சென்று எப்படி தேர்வு எழுதுவாங்க? இதை நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஏன் இங்க உள்ள அரசியல் கட்சிகள் இது சம்பந்தமாக வாய் திறக்க மாட்டீங்களா? இது குறித்து நீங்கள் வந்து பேச மாட்டீங்களா? அப்ப இதெல்லாம் என்ன செய்யறாங்க, சாமானிய மக்கள், வெகுஜன மக்கள் இதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் குறித்து கண்டிப்பா என்ன செய்வாங்க, கேள்வி எழுப்புவார்கள். அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுடைய இந்த அரசாங்கம் தமிழக மாணவர்கள் முன்னேறிவிடக் கூடாது வேண்டும் என்று என்ன செய்யறாங்க, மத்த மாநிலங்கள்ல எங்க நடக்குதுன்னா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி நடக்கணும் இல்லைங்க. அங்கெல்லாம் என்ன நடக்குது, அவங்களுக்கு கருணையின் அடிப்படையில் வட மாநிலங்கள்லாம் கருணையின் அடிப்படையில் மதிப்பெண்கள், அது மாத்திரம் இல்லாம இந்த மாதிரி தேர்வு எழுதக்கூடிய சந்தர்ப்பத்துல கூட கண்டுகொள்ளாமல் இருப்பது, கட்டுப்பாடுகள் அதிகமாக விதிக்காமல் இருப்பது, சில ஆசிரியர்கள் பணத்தை பெற்றுக் கொண்டு அங்க வந்து கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் செய்வது, இதெல்லாம் இருக்குல்ல. தமிழகத்துல இந்த அளவு வந்து கட்டுப்பாடு போடுகிறார்கள் என்றால் இயல்பாக மக்களுக்கு கேள்வி எழுகிறது. அப்போ தமிழக மாணவர்கள் அவங்க வந்து மருத்துவர்களாம் ஆகக்கூடாதா? தமிழக மாணவர்கள் வந்து முன்னேறிவிடக் கூடாதா? அப்ப இந்த மாதிரி ஒரு சிந்தனையில் இந்த ஒன்றிய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இது போன்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மாணவர்கள் முன்னேறிவிடக் கூடாது என்கின்ற இந்த கோணத்தில் இது நடைபெற்றால் இங்கு உள்ள சமூக ஆர்வலர்கள், ஜனநாயகவாதிகள் அனைவரும் கண்டிப்பாக கேள்வி எழுப்பித்தான் ஆக வேண்டும். இதுல மௌனம் வந்து சாதிப்பதற்கு ஒண்ணும் இல்லை. நல்ல தெளிவா தெரியுது, வேற எங்கேயும் நடக்கல, தமிழகத்தில் நடக்குது என்று. நம்ம மாணவர்கள் வந்து முன்னேறக்கூடாது என்பதற்காக இது மாதிரிலாம் வந்து நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது. மூக்குத்தியை கல்றது நீங்க பாருங்களேன், நீங்க நிறைய செய்தி சேனல்ல பாருங்க, அதுல என்னங்க வந்து அவங்க வந்து பிட்டு பேப்பர் வைக்க முடியுமா? சரி, கேமரா வைக்க முடியும்னா நீங்க அதிநவீன கருவி வச்சு நீங்க கண்டுபிடிக்க வேண்டியதுல மூக்குத்தியில வந்து கேமரா வச்சிருக்காங்களா, தாலியில வந்து கேமரா வச்சிருக்காங்களா, நீங்க பார்க்க வேண்டியது தானே. சட்ட பட்டன்ல வந்து கேமரா வச்சிருக்காங்களா, காதுல உள்ள கம்பல்ல கேமரா வச்சிருக்காங்க, நீங்க பார்க்க வேண்டியது தானே. நீங்க எத்தனை எத்தனை தொழில்நுட்பங்கள்லாம் அதிநவீன தொழில்நுட்பங்கள்லாம் வந்து விட்டது. அப்ப வேண்டுமென்றே இந்த தமிழக மாணவர்களை அவர்கள் முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காக இது போன்ற நெருக்கடிகள், அழுத்தங்கள் கொடுக்கப்படுவதை ஜனநாயகவாதிகள் களம் இறங்கி என்ன செய்யணும், இதுக்கு எதிராக அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். இதுல அரசியல் கட்சிகள் கூட இதுல வந்து என்ன செய்யக்கூடாது, அரசியல் வந்து செய்வது ஒரு நியாயமான ஒன்று இல்லை. இதுல மிகுந்த விழிப்புணர்வோடு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் கருத்தில் வைத்து என்ன செய்யணும், அனைத்து மாணவர்களும் முன்னேற வேண்டும், அனைத்து மக்களும் முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன செய்யணும், சட்டங்களை வந்து கொண்டு வர வேண்டும். இவங்க வந்து மனசில் நினைத்து கொண்டு ஒரு சில சாரார்கள்
அவங்க முன்னேறினால் போதும் என்கின்ற அடிப்படையில் கொண்டு வரக்கூடிய இந்த நிகழ்வு என்பது சரியில்லாத ஒன்று என்பதையும், பல மாணவர்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய இந்த நீட் தேர்வு, அதே போன்று பெற்றோர்களுடைய பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய இந்த நீட் தேர்வு, இது போன்ற நேரங்களில் நீட் தேர்வு நடக்கக்கூடிய நேரங்களில் மாணவர்களுக்கு மன உளைச்சலை, மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த நீட் தேர்வு இது தேவையற்றது என்று இந்த நாட்டில் வாழக்கூடிய அதிகமான பொதுமக்கள், வெகுஜன மக்கள் தங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அப்ப மத்திய அரசாங்கம் என்ன செய்யணும்? தமிழகத்தில் உள்ள மாணவர்களை முன்னேற விடாமல் தடுப்பதற்காக இது போன்று கடுமையான கட்டுப்பாடுகளை விதிப்பதிலிருந்து இந்த நீட்டு தேர்வை இல்லாமல் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.